சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரியம் தம் வந்தே குரு பரம்பராம். ADVAITA 786 அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே அற்புதமான பரிகாரம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போது நாம் பார்க்க போகிறது, நம்ம போன வருடம் இந்த பரிகாரத்தை நள்ளிரவு நேரத்தில் செய்ய சொல்லியிருந்தோம். இந்த வருடம் இந்த பதிவை நான் கொடுக்கல. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் அதை நாங்கள் இன்றைய தினம் செய்தோம், செய்யலாமா அப்படின்னு தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால தான் இந்த பதிவு. நள்ளிரவு செய்யலை அப்படின்னாலும் இன்றைய தினம் முழுவதும் நேரம் இருக்குது, இந்த பரிகாரத்தை நாம் செய்யலாம். இதற்கு தேவையானது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதாவது ஒரு மனை எடுத்துக்கோங்க. அந்த மனையில் அஷ்டதள மஞ்சள் முழுவதும் நல்லா பூசிக்கோங்க. அஷ்டதள பத்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கோலமாக அந்த ஒரு மனையில் போட்டுட்டு ரெண்டு புறமும் சொஸ்திக் போடுங்க. அந்த மனைக்கு மேலே இந்த மாதிரி ஒரு சிகப்பு துணி வைங்க. அடுத்து மகாலட்சுமி தாயாரினுடைய படத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு தீபத்தை ஏற்றணும். 6 தீபம் ஏற்றணும். முடியல அப்படின்னா ஒரே தீபத்தில் 6 திரிகள் போட்டு ஏற்றலாம். அதாவது ஒவ்வொரு திரியிலையும் 2 2 திரி. இதில் நீங்கள் ஊற்ற வேண்டிய எண்ணெய் 5 விதமான எண்ணெயை ஊற்றணும். அதாவது நல்லெண்ணெய் மற்றும் நெய், கடுகு எண்ணெய், இலுப்ப எண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய். இப்படி 5 விதமான தைலங்களையும் கலந்து 6 தீபங்கள் ஏற்றணும். ஒவ்வொரு தீபத்திலையும் 2 2 திரி போடணும். இப்படி 6 தீபம் ஏற்ற முடியல அப்படின்னாலும் ஒரே தீபத்தில் 6 திரிகள், 6 திரி அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொன்றத்தில் 2 2 திரி போட்டு தீபத்தை ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு அதாவது நாட்டு ரோஜா இருந்தால் அதை வையுங்க. அப்படி இல்லைன்னா எந்த ரோஜாவாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த 5 எண்ணெய் இல்லை அப்படின்னாலும் 6 தீபம் ஏற்ற முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல. நீங்கள் தாமரை தண்டு திரி இருந்தால் அதை வச்சு நீங்கள் 2 தீபம் ஏற்றினாலே போதுமானது. நெய் விட்டு தீபத்தை ஏற்றி மகாலட்சுமி தாயார்கிட்ட இந்த பொருட்களை ஒரு சிகப்பு துணியில் வையுங்க. அதாவது கோமதி சக்கரம் ஒரு 6 வச்சுக்கோங்க. அடுத்து லக்ஷ்மி சோழி இதுவும் ஒரு 6 வச்சுக்கோங்க. குன்றின் மணி 6 மற்றும் தாமரை விதைகள் 6. இது எல்லாமே லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு ஆண்டு முழுவதும் திடீர் பணவரவு ஏதோ ஒரு விதத்தில் வந்து கொண்டே இருக்கும். போன வருடமும் சொல்லி நிறைய சகோதரிகள் செஞ்சு எங்களுக்கு நல்ல பணவரவு வந்தது, நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு நேற்றைய தினமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த பொருட்கள் உங்ககிட்ட இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இதில் ஏதாவது ஒன்று இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லை. ஏதாவது ஒரே ஒரு பொருள், அதாவது வெறும் இந்த கோமதி சக்கரம் 6 இருந்தால் கூட இதை செய்யலாம். அல்லது இது இருந்தால் கூட குன்றின் மணி 6 மட்டுமே இருந்தாலும் செய்யலாம். தாமரை தண்டு மட்டுமே அந்த விதைகள் இருந்தாலும் செய்யலாம். அல்லது இந்த சோழி இருந்தாலும் செய்யலாம். எல்லாம் இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பானது. அப்படி இல்லைன்னா நீங்கள் விட்டுடாதீங்க, ஏதோ ஒன்றை வச்சியாவது செய்யுங்க. இதெல்லாம் ஒரு தட்டில் சிகப்பு துணி வச்சு அதில் வச்சு ஒரு தட்டில் வச்சு இது எல்லாத்துக்கும் கொஞ்சம் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு ஏதாவது ஒரு மலர்கள், அதாவது நாட்டு ரோஜா, அப்படி இல்லைன்னா எந்த ரோஜாவாக இருந்தாலும் பரவாயில்ல, சிகப்பு ரோஜா அந்த மாதிரி வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரினுடைய போற்றிகள் அல்லது அஷ்டோத்திரங்கள் நம்ம சேனல்லையே இருக்குது, அதை விட போட்டுட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணிவிட்டு தூப தீப ஆரத்தியை வந்து காட்டுங்க. அந்த தூப தீப ஆரத்தி காட்டும் போதும் அர்ச்சனை பண்ணும் போதும் இங்கேயும் புஷ்பத்தாலேயோ அல்லது வந்து குங்குமத்தினாலேயோ எதால் நீங்கள் தயாரிக்க பண்ணுறீங்களோ இங்கேயும் கொஞ்சம் அர்ச்சனை பண்ணுங்கள். அதற்கு பிறகு ஏதோ ஒரு நைவேத்தியத்தை வச்சுட்டு அதற்கு பிறகு இது எல்லாம் ஒரு மூட்டையாக கட்டி பீரோவில் வந்து வச்சுடுங்க. நீங்கள் போன வருடம் இந்த மூட்டை கட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை எடுத்து அதை வந்து மறுபடியும் நீங்கள் வந்து அதை சக்தி ஊட்டும் விதமாக மறுபடியும் தாயார்கிட்ட வச்சு பூஜை பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு மூட்டையாக கட்டி பீரோவில் வச்சுக்கோங்க. இன்றைய தினம் செய்வது சிறப்பு. முடியாத பட்சத்தில் நாளைய தினமும் செய்யலாம், அல்லது வந்து வெள்ளிக்கிழமை கூட இந்த ஒரு பரிகாரத்தை நாம் செய்யலாம். ஏன்னா நாளைய தினம் மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜை இருக்குது, நாளைய மறுநாள் வெள்ளிக்கிழமை இருக்குது. அப்படி அதாவது இந்த ஒரு நாள் செய்வது சிறப்பு. அப்படி இல்லைன்னா நாளை நாளைய மறுநாள் எல்லாமே தாயாருக்கு உகந்த பூஜைகள் இருப்பதினால இந்த ஒரு 3 நாட்களுக்குள்ளே இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக பணவரவு உண்டாகும். இன்றைய தினம் மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே இந்த பூஜையை செய்வது ரொம்பவே சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.